துவைத்து தொங்க போடுவதற்காக நீங்கள் ஆலய வளாகத்துக்கு வெளியே செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆங்காங்கே அன்னையினுடைய ஆலயம் பக்த கோடி பெருமக்கள் அதிக அதிகமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். எனவே தயவு செய்து ஆங்காங்கே துவைத்த துணிகளை தொங்க விட வேண்டாம் என்று அன்போடு அழைக்கின்றோம். மாதா நற்பணி மன்ற சகோதரர்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் பொருட்களை அப்புறப்படுத்தவும், ஆங்காங்கே நிற்கக்கூடிய வண்டிகளை தயவு செய்து வெளியே எடுத்து செல்ல உதவவும், இன்னும் பல்வேறு சகோதர சகோதரிகள் ஆங்காங்கே புடவை விரித்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் அப்புறப்படுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கும்பிடு சேவை செய்யக்கூடியவர்கள்
ஆமாம், வீடியோ போடுறது.
குளிக்கக்கூடிய அந்த தொட்டியில் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது. மோட்டார் போடக்கூடிய அன்பர் தயவு செய்து மோட்டாரை சரி செய்து அங்கு தண்ணீர் பெருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கும்பிடு சேவை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் கும்பிடு சேவை செய்வதற்காக குளிப்பதற்காக அந்த தொட்டியானது நேர்ச்சை தொட்டியில் தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது. எனவே மோட்டார் போடக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து மோட்டாரை விரைவாக போட்டு பக்த பெருமக்களுக்கு நீங்கள் தண்ணீரை நிரப்பித்தர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு கவனத்தோடு எச்சரிக்கை, தயவு செய்து பள்ளி வளாகத்தில் நீங்கள் மேல்தளத்தில் தங்குகிறீர்கள். ஆனால் சிறு பிள்ளைகள், பல்வேறு பிள்ளைகள் மேலே தங்கக்கூடியவர்கள் ஒன் பாத்ரூம் மேலே சென்று இருக்கிறீர்கள் என்று கேள்விப்படுகின்றோம். எனவே மேலே தங்கக்கூடிய சகோதரர்களுக்கு அறிவிப்பு, பள்ளிக்கூடத்தில் அசுத்தம் செய்ய வேண்டாம் என்றும், மேல்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து கீழே அசுத்தம் செய்ய வேண்டாம் என்றும், உங்களுடைய பிள்ளைகள் யாராவது ஒன் பாத்ரூம் இரண்டு பாத்ரூம் போகக்கூடியவர்கள் நீங்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல உங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாதா நற்பணி மன்ற சகோதரர்கள் இப்பொழுது வருவார்கள். நீங்கள் சரியாக இல்லை என்று சொன்னால் உங்களுடைய இடத்தை அப்புறப்படுத்தி நீங்கள் மேலிருந்து இறக்கப்படுவீர்கள் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே பள்ளிக்கூடத்து மேல்தளத்தை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு ஒரு அறிவிப்பு, நீங்கள் தயவு செய்து பிள்ளைகளை வைத்து ஒன் பாத்ரூம் இரண்டு பாத்ரூம் என்று நீங்கள் அசுத்தப்படுத்தாமல் மேல்தளத்தை பாதுகாத்துக் கொள்ள அங்கு கழிவறைகள் இருக்காது. எனவே நீங்கள் சரியாக இல்லை என்று சொன்னால்
அது வந்துருமா
சகோதரர்கள் வந்து அந்த இடத்தை பூட்டி செல்வார்கள். எனவே வகுப்பறையை நீங்கள் சுத்தமாக பயன்படுத்த உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் சரியில்லை என்று சொன்னால் மேல்தளமானது விரைவாக மூடப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த திருத்தலம், பேராலய திருத்தலம், அன்னையினுடைய பராமரிப்பு நிறைந்த பரலோக தாயினுடைய இந்த இல்லத்தை நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்வது உங்களுடைய கடமை. எனவே நீங்களும் தூய்மையாக இருங்கள், மற்றவர்களுக்கு அந்த தூய்மையை கற்றுக் கொடுங்கள் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கும்பிடு சேவை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள் பக்தியோடு நீங்கள் கும்பிடு சேவை செய்ய வேண்டியும், அவர்களை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும், ஆலயத்தை சுற்றியும் ஆலயத்துக்கு உள்ளாக இருக்கக்கூடியவர்கள் அமைதி காத்து அன்னையினுடைய பராமரிப்பு வேண்டி செபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் உங்களுடைய உடைமைகளை கவனமாக பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காவல்துறை அன்பர்கள் ஆங்காங்கே இருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். ஏதாவது உங்களுடைய திருட்டு ஏதாவது நடைபெற்றது என்று சொன்னால் காவல்துறை அன்பர்களிடமோ அல்லது அருள் தந்தைகளிடமோ விரைவாக வந்து சொல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, யாரோ ஒருவர் உங்களுடைய சாவியை, வீட்டு சாவியை தொலைத்து விட்டீர்கள். ஒரு கீ செயின் போட்டு வீட்டு சாவியானது அருள் தந்தையினுடைய கரங்களிலே இருக்கிறது. நற்கருணை ஆலயத்துக்கு அருகில் இந்த சாவியானது எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திறவுகோலை, இந்த சாவியை, வீட்டு சாவியை நீங்கள் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க.
உங்களுக்கு ஏதாவது உடல்நிலை குறைபாடு என்று சொன்னால் அன்னையினுடைய
வாங்க.
அன்னையினுடைய பரிந்துரையோடு விண்ணரசி மருத்துவமனையானது ஜெபமாலை தோட்டத்துக்கு பின்புறம் அமைந்துள்ளது. தேவைப்படுபவர்கள் நீங்கள் அங்கு சென்று பயனடைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மன்றாடுங்கள், மகிழ்வு வரும். நம்புங்கள், நலம் பெருகும்.
ஸ்டில் எடுக்கல. இந்த இப்போ இப்போ. ஆமாம்.
9 மணி
ரொம்ப லேட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப லேட் ஆகுது.
காலைல ஒரு டீ கூட குடிக்கல.
வாயோ, ரொம்ப லேட் ஆகுதா என்ன?
மணி
நாலு வர வரோம். எப்போ வருவார் கேளுங்களேன்.
10 மணி ஆகி போச்சு. வந்துட்டு இருக்காரு அப்படின்னாங்க. அதை விட அதான் சொல்லுவாங்க.
ஐயோ, நம்ம சாப்பிட வந்துட்டோம் அப்படின்னா எனக்கு 10 பேர் எடுக்கு. காலைல வர சாப்பிடல.
ஊர்ல இருந்து இப்படி தான்.
ஆ?
இந்த வழியா வரோம்.
அப்படியா?
சரி, அப்போ அவர் வந்தாருன்னா ஒரு நல்ல வீடியோ பண்ண போடுறீங்களா?
வந்துட்டாரு, பக்கத்தில் வந்துட்டார்.
வீடியோ போட்டால் ஒரு 5 நிமிஷம் வீடியோலாம் போட்டு அந்த வீடியோ சேர்த்து விட்டுடலாம்.
இது நீங்கள் நீங்கள் வீடியோ எடுக்கணும். அப்போ வரணும் இடத்துல இருந்தால் இப்போ ஆன்லைன் இருக்குது.
ஆன்ல தான் இருக்குது.
அப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நீங்கள் ஆன்லைனுங்கும் போது வந்து உங்கள் ஸ்டோரேஜ் ஆகிட்டு.
ஆ. அதான் இனிமே தான்.
பெரிய இலை தேவானந்த் ஜெயா.
ஆ, இப்போ
சுவர்பட்டி மரிய ராயப்பன் மரிய அந்தோணியம்மாள். சென்னை
மாமா மாமா மாமா, கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக நடங்க. ஆமாம்.
சென்னை பார்த்தசாரதி சசிரேகா குடும்பத்தினர், சென்னை சத்யராஜ் குடும்பத்தினர், சென்னை ஜெயசீலன் ஆனந்த் குடும்பத்தினர், சென்னை கிருஷ்ண அமர்நாத் குடும்பத்தினர், சென்னை எஸ்வி தெரசா ஆனந்த் குடும்பத்தினர், வேம்பாடு
எங்கிட்ட எங்கிட்ட அங்கிட்டா.
குடும்பத்தினர், செல்வி மாதா குடும்பத்தினர், சென்னை ஆரோக்கியசாமி அற்புதமேரி ஆரோக்கியராஜா குடும்பத்தினர், சென்னை ஆரோக்கியதாஸ் கனகராணி குடும்பத்தினர், சென்னை செல்வராஜ் லட்சுமி லீலா குடும்பத்தினர், பாம்பன் செபஸ்தியான் செல்வி மகேஷ் அபிஷா குடும்பத்தினர், பாம்பன் டிலோன் எரிகா குடும்பத்தினர், தங்கச்சி மடம் ராபின்ஸ் மனோரா குடும்பத்தினர், காமநாயக்கன்பட்டி தேவசகாயம் ராமேஸ்வரி. இந்த குடும்பங்களுக்கு பரலோக அருள்வழியாக பெற்ற அனைத்தும் நன்றியாகும். குடும்பங்களை அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டும். குடும்பங்களில் ஒற்றுமை சமாதானம் நிலவ வேண்டும்.
பார்த்து பார்த்து.
பிள்ளைகள் கல்வியில் ஞானத்திலும் செல்ல வேண்டும். பிள்ளைகளுடைய உயர் கல்வி முன்னேற்றத்திற்காக சிறந்த வேலை வாய்ப்பு பெற வேண்டும். இவர் செய்த வியாபார தொழில் முன்னேற்றத்திற்காகவும், குழந்தை பாக்கிய வேண்டி திருமண செலவிற்காகவும், விவசாய கால்நடை வளர்ச்சிக்காகவும், திருமண காரியம் நல்லபடியாக நடைபெற வேண்டும் மற்றும் சுப காரியங்கள் நல்லபடியாக நடைபெற வேண்டும். கடன் பிரச்சனைகளையும் சுக பிரச்சனைகளையும் நோய்கள் நீங்கி நலம் பெற வேண்டும்.
எல்லாம் சேர்ந்து.
இவர்கள் ஏற்ற காரியங்கள் நிறைவேறும் மற்றும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சொந்த கருத்துக்களுக்காகவும் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது.
இந்த உனக்கு அணைச்ச மூணு.
அண்ணா, சேர்ந்து வந்துருங்க, கொஞ்சம் சேர்ந்து வந்துருங்க. கொஞ்சம் எங்கிட்ட வந்துருங்க.
போதுமா? எம்எல்ஏ வராரு. நம்ம போக முடியாது அங்கிட்டு. இந்த அங்கிட்டு போயிடும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தந்தையாகிய கடவுளின் வழிநடத்தும் தூய ஆவியானவரின் தோழமை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரலோக தாயினுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் அன்னையானவள் மன்னிப்பினுடைய மகுடமாக இருக்கிறாள் என்ற தலைப்பில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய இறையன்பில் ஒன்றாக இணைந்திருக்கின்ற நாம் பரலோக வான்போற்றுகின்ற பரலோக தாயை நம்பி இங்கு வந்திருக்கிறோம். நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் நம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம் ஒவ்வொருடைய குடும்பத்தை அன்னையுடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். என்ன நோக்கத்திற்காக இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கின்ற அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்று நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் அந்த அன்னையார் நிறைவான வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று இத்திருப்பலி நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இந்த திருப்பலியில் பங்கேற்க தடையாயிருக்கிறவர்கள் நினைத்து பார்த்து இறைவனிடத்தில் மன்னிப்பை வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளிடம் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நான் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் அடைந்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
இந்த ஒரு நிமிஷம்,
இதே தான் கேட்டாரா?
இந்த ஒரு நிமிஷம்.
வந்து இந்த வாரம் வரேன், இந்த வாரம் வரேன், அங்கேயே வரேன், அங்கேயே வரேன். எம்எல்ஏ வந்திருக்காரு. இந்த வாரம் வரேன்.
எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும்?
சரி, வாங்க.
இனிமே எனக்கு பிறகு தான் வரும். ஆனால் மே மாதம் பிறகு வரும். அது ஆண்டவன் கிருபையில நாங்கள் அது வேற. அதுக்குள்ள இன்பதுரை கேட்கணும். இன்பதுரை இப்போ எம்பி ஆகிருக்கான். அவர்கிட்ட ஒரு ஃபண்டு கேட்டு கோர்ட்டு பூஜைக்கு அதோடு சேர்த்து இதை வாங்கிக்கோங்க. அந்த எம்பிட்ட வாங்கிக்கோங்க. அது எஸ்டிமேட் மட்டும் போட்டு சாமி, நீங்கள் எவ்வளோ எஸ்டிமேட் மட்டும் வாங்கிக்கோங்க. அவர்கிட்ட வாங்கிக்கோங்க. அவர் சர்ச்சு சார் அவர்கிட்ட கிறிஸ்டியன் இப்போ எம்பி புதுசாக ராஜ்யசபா கொடுத்தேன். இல்லை, இன்பதுரை ராஜ்யசபா ஒரு 6 மாதம் 6 வருஷத்துக்கு இப்போ தான் பதவி 28ஆம் தேதி பதவி ஏற்றார். அவர்கிட்ட என் ஃபண்டு தொகுதி கேளுங்க. நான் அதில் சேர்த்து வாங்கிக்கிறேன். கட்டாயம் வாங்கிக்கிறேன்.
இருக்கா?
ஹைட்டு போடணும் முதல்ல போட்டோம். ஆமாம், அதில் பங்களிப்பு அப்படியே தாமதம் ஆயிடுச்சு. போட சொல்லி கேட்டாங்க. இருந்து போட்டு வரேன்னேன். போட்டு அப்படியே கொஞ்சம் தாமதம் லேட் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் பணம் சௌகரியம் என் பங்களிப்பாக ஒரு
சூப்பர்.
6 மாதத்துக்கு சொல்கிறேன். நான் இதை அந்த பந்து எனக்கு 6 மாதத்துக்குள்ளார அது
இது பிரச்சனை.
ஆண்டவருக்கு உடன்படிக்கை பேழை உங்கள் முன் யோர்தானை கடக்கிறது. யோசுவா நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று இஸ்ரவேல் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்தத் தொடங்கினேன். அதனால் நான் மோசேயிடம் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். உடன்படிக்கை பேழையை தூக்கி வரும் குருக்கள் யோர்தான் ஆற்றங்கரைக்கு வந்தவுடன் அங்கேயே நிற்குமாறு அவர்களுக்கு கட்டளையிடு என்றார். யோசுவா இஸ்ரேல் மக்களிடம், இங்கே வாருங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் வார்த்தைகளை கேளுங்கள். வாழும் இறைவன் உங்களிடையே இருக்கின்றார் என்று இதனால் அறிவீர்கள். இதோ உலகத்தின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழை உங்கள் முன் யோர்தானை கடக்கிறது. உலகத்தின் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை தூக்கிச் செல்லும் குருக்களின் காலடிகள் யோர்தான் நீரில் பட்டவுடன் அந்த தண்ணீர் பிரிந்து போகும். மேற்கு பகுதியிலிருந்து ஓடி வரும் தண்ணீர் குவியலாக நிற்கும் என்றார். மக்கள் தங்கள் கூடாரங்களிலிருந்து யோர்தானை கடக்க புறப்படும் போது குருக்கள் உடன்படிக்கை பேழையை தூக்கிக் கொண்டு மக்கள் முன்னே சென்றனர். உடன்படிக்கை பேழையை தூக்கிச் சென்ற குருக்கள் யோர்தானை அடைந்தனர். அவர்கள் காலடிகள் யோர்தான் நீரின் விளிம்பில் நனைந்தவுடன் மேற்கு பகுதியில் ஓடி வந்த யோர்தான் நீர் வெகு தொலைவில் நின்றது. அறுவடை நாட்களில் இந்த நதி கரை புரண்டு ஓடும். மேற்கு பகுதியிலிருந்து வந்த நீர் சாரத்தானின் அருகில் இருந்து ஆதாம் நகருக்கு எதிரில் வெகு தொலைவில் மேலெழும்பி நின்றது. கீழே ஓடிய பாலைநில கடலாகிய சாக்கடல் வரை ஓடி மறைந்தது. மக்களும் எரிகோவுக்கு நேர் எதிராக கடந்து சென்றனர். இஸ்ரேல் அனைவரும் கடந்து முடிக்கும் வரை ஆண்டவரது உடன்படிக்கை பேழையை தூக்கிச் சென்ற குருக்கள் யோர்தான் நடுவே வறண்ட தரையில் நின்றனர். எல்லா இஸ்ரேல் மக்களும் அவ்வறண்ட தரை வழியாக நடந்தனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சரி, வரேன். ரொம்ப நன்றி.